ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு டாபிக் பார்த்துருப்பீங்க, பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி டாபிக். இன்றைக்கி தலைப்பு தான். பிரபஞ்சத்தை உருவாக்குனவரே இறைவன் தானே, அப்போ பிரபஞ்ச சக்தி வேற இறை சக்தி வேறையா? இது மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு தோணுச்சுன்னா அது எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். உங்களோட எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட பொறுமையாக இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. ஏன்னா இந்த ஒரு பதிவு உங்களோட வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றலாம். ஒரு அபரிவிதமான சக்தியை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையை முற்றிலுமாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் வந்து நிவர்த்தி செய்துக்கலாம். உங்களோட நிலைமை முற்றிலுமாக வந்து மாறும். இதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா என்ன செய்யணும், இதனால் என்ன மாற்றம் ஏற்படும், இது எல்லாத்தையும் இந்த பதிவில் தெளிவாக மிக எளிமையான முறையில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வந்து இருக்கோம். இந்த பிரபஞ்சத்தில் பூமிங்கிற ஒரு கோளில் நம்ம ஒரு பாட்டில் இருக்கோம், ஒரு இடத்துல. இந்த இடத்துல, அதாவது இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களை சுற்றி நிறைய வைப்ரேஷன் இருக்கும். உங்களோட எண்ண ஓட்டங்கள் தாண்டி உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட எண்ண ஓட்டங்கள், பிரதிபலிப்புகள், இது எல்லாம் அடங்கியிருக்கும். நல்லது கெட்டது அது இதுன்னு எல்லாமே சேர்ந்துருக்கும். இது இல்லாமல் நம்ம சாமியும் கும்பிட்டுட்ருப்போம். நல்லது நடக்கணும், என்னோடய வேண்டுதல் நிறைவேறணும், நல்ல வசதி வாய்ப்போடு வாழணும், என்னோடய நோய் நொடி தீரணும், சந்தோஷமான வாழ்க்கை அமையணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருப்போம். இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்தாலும் ரொம்ப எளிமையாக நீங்கள் நினச்சதை வந்து அடையலாம். பெரிய விஷயமே கிடையாது. என்னங்க சொல்கிறீங்க, ஒரே நாளில் எப்படி எல்லாமே மாறும்? ஒரே நாளில் இந்த வியாதி சரியாயிருமா? ஒரே நாள்லேயே வந்து நான் பணக்காரன் ஆயிடுவேனா? ஒரே நாள்லேயே நான் வீடு கட்ட முடியுமா? இந்த மாதிரி பல கேள்விகள் எழலாம். ஆனால் இந்த ஒரே நாள்லேயே உங்களோட தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான சூழ்நிலைகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது பாருங்களேன், அது வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சம் தெளிவாக வந்து யோசிக்கணும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நெகட்டிவாக வந்து யோசிக்கக்கூடாது. இதை தானே எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நெகட்டிவாக யோசிக்காத யோசிக்காதன்னு. எப்படி யோசிக்காமல் இருக்கிறது? சரி, முதல்ல இந்த பிரபஞ்ச சக்தி இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக ஒரு சில பதிவுகள் கூட போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்களுக்காக இதை வந்து சொல்லிக்குவோம். நம்ம வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுவோம், அவங்க சொல்லுவாங்க, இப்போ தான் உன்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீ ஃபோன் பண்ணிட்ட.
இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் நேரில் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் வந்து நடந்திருக்கும். நம்ம யாரையாவது யோசிச்சுட்டே இருப்போம், அவங்க நமக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. நம்மளோட சக்தியா இது? அப்போ நம்மளோட மனசு அந்த அளவுக்கு சரியாக யோசிக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரலாம். என்னடா இது, நம்ம யோசிக்கிறோம், யோசித்த ஆள் யாரை பார்க்கணும்னு நினச்சோமோ அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம எதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருந்தோமோ அது சம்மந்தமாகவே யூடியூப்பில் வந்து வீடியோ வருது, டிவியில் நியூஸ் வருது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு பாட்டை நம்ம இப்போ தான் நினச்சோம், அதே பாட்டை வந்து இன்னொருத்தர் பக்கத்தில் இருக்கிறவர் பாடிட்டு போகிறாரு, ஒருத்தங்க மொபைலில் ரிங்டோனாக கேட்குது, டிவியில் அந்த பாட்டு கேட்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்மளோட எண்ண ஓட்டங்கள் சம்மந்தமாகவே நம்மளை சுற்றி நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும், ஏன் இப்போ கூட நடந்திருக்கலாம் சமீபத்தில் கூட உங்களுக்கு. ஏன் இந்த பதிவு கூட உங்களோட எண்ண ஓட்டங்கள் சம்மந்தமாக கூட அது அமையலாம். இப்படி பல விஷயங்கள் நம்மளோட எண்ணங்கள் சார்ந்து தான் வந்து அமையுது. இந்த நிறைய வைப்ரேஷன் நம்மளை சுற்றி லட்சக்கணக்கான வைப்ரேஷன் இருக்குது. அதில் வந்து நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் வந்துருக்கு. நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு இருக்கும், கெட்டதுன்னு ஒன்று இருந்தால் நல்லதுன்னு ஒன்று இருக்கும். இப்போ பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கெட்டது தான் நம்மளை வந்து பிடிச்சி இழுக்கும். இந்த கலியுகத்தில் கெட்டது தான் வந்து ஒன்று பிடிச்சி இழுக்கும் நம்மளை. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாருங்களேன், இப்போ நல்லதே நடக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அதை போய் நம்ம கிளிக் பண்ண மாட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொன்று, தோஷங்கள் நீங்க பரிகாரம், கெட்ட சக்தியை விலக்க இந்த ஒரு பரிகாரம், தீய சக்தி வந்து உங்கள் வீட்டில் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது எப்படி, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பதிவுகள், இந்த மாதிரியான விஷயத்தை தான் தேடி தேடி நம்ம வந்து போவோம். நம்ம என்றைக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திக்கிறத வந்து விட்டுட்டு இந்த கெட்ட சக்திகள் கூட போராடுறதே நம்ம வந்து வேலையை வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி நல்ல சக்தி வரும்? ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் ஃபுல்லாக எதை பற்றி போகுது? அந்த கெட்ட சக்தியை பற்றியே தான் யோசிக்குது. அப்போ நம்ம எதுக்காக வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம்? இந்த கெட்ட சக்தியை விரட்டணும், அதுக்காக இந்த பரிகாரம் பண்ணணும், ஒருவேளை இந்த பரிகாரத்தை நம்ம ஒழுங்காக செய்யாததுனால தான் இந்த கெட்ட சக்தி நம்ம வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அதனால நம்மளோட கஷ்டங்கள் நீண்டு போயிட்டு இருக்கான்னு இதை பற்றியே தான் சிந்தனைகள் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளோட மனசு எண்ணங்கள் எல்லாமே இந்த நல்ல சக்தியை இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அந்த குட் வைப்ரேஷன் வந்து பயன்படுத்தாமல் கெட்டதை பற்றியே வந்து சிந்திக்கிறோம். அப்போ என்ன ஆகுனா, நம்ம வந்து எதிர்வினை ஆற்ற ஆற்ற என்னாகும், அதுவும் வந்து எதிர்வினை வந்து ஆற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மகாபாரத போரில் அஸ்வத்தாமன் வந்து பாண்டவர்கள் மேல் வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து எய்துவான். அப்படி எய்தும் போது பாண்டவர்கள் வந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லுவார்னா, சரணடைச்சிருங்க, எதிர்த்து நின்று போராடாதீங்க, ஏன்னா பிரம்மாஸ்திரம் வந்து உலகையே வந்து அழிச்சிடும். இந்த உலகத்தையே அழிக்கிற சக்தி வாய்ந்த ஆஸ்திரத்தை வந்து அஸ்வத்தாமன் வந்து உங்களை பார்த்து வந்து எழுதியிருக்கான். நீங்கள் சரணடைகிறதை தவிர வேறு எதுவுமே வழி கிடையாது. ஏன்னா பிரம்மாஸ்திரத்தை அழிக்கிற சக்தி வந்து சிவனோட திரிசூலத்திற்கும் கிருஷ்ண பகவானோட சுதர்சன சக்கரத்துக்கு மட்டும்தான் அதை அழிக்கிற சக்தி வந்திருக்கு. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா வந்து ஆயுதம் ஏந்தி போராட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியோட தான் வந்து தேரோட்டியாக வந்து இருக்கார் அர்ஜுனனுக்காக. அந்த சூழ்நிலையில தான் பஞ்சபாண்டவர்கள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இமீடியட்டாக உடனடியாக என்ன பண்ணுங்கள், தேரை விட்டு இறங்குங்க, இறங்கி சரணடைஞ்சிருங்க. ஏன்னா அது கூட எதிர்த்து நீங்கள் போராட்டிங்கன்னா மேலும் மேலும் அந்த பிரம்மாஸ்திரத்தோட சக்தி வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் பீமன் மட்டும் வந்து கேட்க மாட்டேங்கிறான், தொடர்ந்து அதை எதிர்த்து சண்டை போடுறான். அப்படி போட போட அதோட சக்தி வந்து ரொம்ப அதிகமாகுது. அப்புறம் மீதி உள்ள 4 பாண்டவர்களும் சேர்ந்து பீமன் வந்து கட்டாயப்படுத்தி அந்த பிரம்மாஸ்திரத்தின் கீழ் வந்து சரணடைய வைக்கிறாங்க. அப்படியே தான் தப்பிச்சாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து இந்த கெட்ட சக்திகளோட வந்து போய் போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த பரிகாரம், இந்த பரிகாரம், அந்த தோஷம், இந்த தோஷம், அது இது நம்ம வந்து போராட போராட என்னாகும், நெகட்டிவ் வைப்ரேஷன், கெட்ட சிந்தனைகள், கெட்ட சக்திகளை நம்மளே வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து வைக்கிற மாதிரி. இறைவன்ட்ட சரணடையணும். நல்ல சக்தியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும், நல்ல எண்ணங்களை கொண்டுட்டு வரணும். அதான் சொல்கிறேன், இந்த பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் ஒன்று சேர்வது நம்ம கையில் தான் இருக்குது. பிரபஞ்சத்தில் இருக்கிற நல்ல சக்திகளை நம்ம இந்த ஆன்மீக சக்தியோடு சேர்த்து நம்ம கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நடக்காதுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. என்னங்க சொல்கிறீங்க, உயிர் போகிற வியாதின்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நல்ல சிந்தனைகளை கொண்டுட்டு வாங்க, எல்லாம் சரியாகும் நம்புங்க. நிச்சயமாக உங்களோட சிந்தனைகள், உங்களோட எண்ண அதிர்வலைகள் நீங்கள் சரியாகும்னு நினைக்கும் போது என்னாகுன்னா, நீங்கள் மருத்துவம் பார்த்துட்டு இருப்பீங்களா, அந்த மருந்துக்கு அந்த நோய் வந்து கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் சரியாகாது, ஆனால் கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். அந்த ஆரம்பம் ஆரம்பிச்சிடும். கட்டுப்பட ஆரம்பித்து என்ன ஆகும், நல்ல எண்ணங்கள், நல்ல ஓட்டங்கள் அது சேர சேர என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாதி இல்லாமல் காணாமல் போயிடும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், சரியாகுங்கிற நம்பிக்கை. அதே மாதிரி தான் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக எல்லாமே சரியாயிருங்கிற நம்பிக்கை இருக்கணும். கூடவே ஆன்மீக சிந்தனையும் கூட. ஆன்மீக சிந்தனை வேற, இந்த பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள் அது வேற. போய் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்கள், கெட்டதை நோக்கி போகக்கூடாது. எடுத்து பாருங்கள், ஒரு இன்டர்நெட்டில் ஒரு வீடியோ பதிவாக இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயத்தை யாராவது சொல்கிறாங்கன்னா அதை போய் கேட்கறது கிடையாது. பெரிய பெரிய குருமார்கள் உட்காந்து சத்சங்கம் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான பதிவுகள்லாம் நம்ம போய் பார்க்கறது கிடையாது.
வெறும் வியூஸ்க்காக, அவங்களோட விளம்பரத்துக்காக அவங்களே அவங்கள வந்து ஒரு குருவாக வந்து நினச்சிக்கிட்டு ஆளாளுக்கு இன்றைக்கி மந்திர உபன்யாசங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெறும் சப்தங்கள் தான், வெறும் சப்தங்கள். நீங்கள் முறையானவங்களோட வாயிலேருந்து, சரியான நபர்களோட வாயிலிருந்து அந்த உபதேசத்தை வந்து கேட்கணும். அந்த மந்திரங்களோட பலன்கள் அப்படி தான் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க இந்த மந்திரத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி அது வெறும் சப்தம் தான். அதுலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. வேணா அன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து பயன்பட்டுருக்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நல்லா இருக்கணும், தீர்க்க முடியாத சிக்கல்களை சீக்கணும் அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் வந்து செல்லணும், சரியான ஆன்மீக பாதையில் செல்லணும். அதோடு சேர்ந்து தான் இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். தவம் மாதிரி இந்த நல்ல சக்தியை பயன்படுத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. சரியான எண்ண ஓட்டங்கள் இருக்கும், மன சிதறல்கள் ஏற்படும். இந்த கலியுகத்தில் மன சிதறல்கள் நிறைய ஏற்படுற வாய்ப்பு அதிகமாக உண்டாக்கும். ஒருத்தர் இந்த சாமியை கும்பிடுன்னுவார், இன்னொருத்தர் இந்த சாமியை கும்பிடுன்னுவார், பக்கத்து வீட்டுக்காரர் ஒன்று சொல்லுவார், எய்த்த வீட்டுக்காரர் ஒன்று சொல்லுவார், பக்கத்து தெருவில் இருக்கவங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அந்த பூஜை பண்ணுங்கள், இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இதை வந்து செய்யுங்க, இந்த தகடை உங்கள் வீட்டில் வாங்கி மாட்டுங்க, இது எல்லாம் அந்த கெட்ட சக்தினால தான் எல்லாம் சரியாயிரும், அது இதுன்னு வந்து சொல்லுவாங்க. எதுலேயும் கவனம் செலுத்தக்கூடாது. வீட்டில் ஒரு பால் பொங்கிருச்சு, காலைல எந்திரிக்கிறோம், பாலை காய்ச்சிரோம், பால் பொங்கிருச்சு, உடனே என் வீட்டில் ஒரு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு நம்மளே இது முடிவு பண்ணிக்குது. பால் கெட்டு போச்சுன்னா கீழே கொட்டிட்டு பாத்திரத்தை மாற்றிட்டு புது பாலை வாங்கி காய்ச்சினா முடிஞ்சு போச்சு. காலையில் எந்திரிக்கும் போது காலண்டரை கிழிக்க வேண்டியது, காலண்டரை பார்த்தோன்னே இன்றைக்கி தேதியில் வந்து சந்திராஷ்டமம் போட்டிருக்கு. ஆகா, 2 நாள் சந்திராஷ்டமம் இருக்குது, நம்ம எங்கேயாவது போய் மாட்டிக்குவோம், நம்ம அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை, அதுலேயே நம்ம போயிட்டு ஏதாவது பிரச்சனையில் போய் மாட்டிக்குவோம். அப்போ என்ன பண்ணுறோம், நம்மளே முடிவு பண்ணிக்கிறோம், இந்த 2 நாள் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்து ஏற்பட போகுது, இன்னைக்கு காலையிலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு, வீட்டில் வந்து பால் வந்து பொங்கிருச்சு, பால் வந்து கெட்டு போச்சு, ஏதோ ஒன்று. அப்போ என்ன பண்ணுறோம், இன்றைக்கி இது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வர ஆரம்பிச்சுது. அப்போ என்ன நடக்கும், கெட்டது தான் நடக்கும். அதுக்கப்புறம் பெருமையாக வெளியே பேசியிருக்குது, காலையிலே நான் நினச்சேன் அப்படின்னு. அப்போ நீங்கள் நினச்சது நடக்குதுங்கிறத ஒத்துக்கிறீங்களா? அதான் பிரபஞ்ச ஆற்றல். அப்படி இருக்கும்போது காலையில் எந்திரிக்கும் போது எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே எந்திரிக்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் நடக்கும். இதே ஒரு நாள் பயன்படுத்தும் போது இப்படி இருக்குங்கிறப்ப வாழ்க்கை முழுவதும் இதே நம்ம வந்து கடைபிடிச்சோம்னா நம்மளோட வாழ்க்கை ஏன் மாறாது? நிச்சயமாக மாறும். அதுவும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்துருக்கணும், ரொம்ப எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும், சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். கெட்டதுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லாமே நல்லது தான். கெட்டதுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த வார்த்தையே வரக்கூடாது. எல்லாமே நல்லது தான் நடக்கும் உங்களுக்கு. நமக்கு நல்லது தான் நடக்க போகுது நம்ம வீட்டில் அப்படிங்கிற சிந்தனைகள் இருக்கணும். தெளிவாக நம்பணும். ஒரு சில வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் இருக்கும். அது காரணம் என்னென்னா, நம்மளோட மனசே வந்து யோசிக்கும், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வேண்டுவோம். அப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகும்.
அது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். குறிப்பிட்டு எதையும் சொல்ல முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி வேண்டுதல்கள் தான் நமக்கு ரொம்ப தள்ளி போகும். அதே டைமில் வந்து நிறைவேறாமையும் இருக்கும். நம்ம கேட்குறது நல்லதா கெட்டதா நம்மளோட உள் மனசு ஒரு கேள்வி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான வேண்டுதல்களும் தள்ளி போகும். அதே மாதிரி பயத்தோடு வேண்டுற வேண்டுதல்களும் வந்து தள்ளி போகும். நெகட்டிவாக தான் போய் முடியும். அந்த விஷயமும் வந்து நல்லது நடக்காது. நம்ம அந்த பிரபஞ்ச சக்தி நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணும். நம்மளோட கடவுள் இறை சக்தி நல்லது தருவாருன்னு நம்பணும். அதுக்கு முன்னாடி நம்ம கேட்குற விஷயம் நல்லதாங்கிறத நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கணும். ஒரு குழப்பம் இருக்கக்கூடாது. வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம். அந்த வீடு வந்து கட்டிட்டோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம லோன் வந்து கட்டுவோம் அப்படிங்கிற ஆசையோடு யோசனையோடையே வந்து வீடு கட்டணும்னு யோசித்தோம் அப்படின்னா நமக்கு அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பயம் மனசுக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ கொஞ்சம் தள்ளி தான் போகும். சரியாக திட்டமிடுதல் இருக்கணும். இது இது பண்ண போகிறோம், இது இது நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டத்தோடையே நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா எல்லாமே சரியாக நடக்கும். முதல்ல நம்ம திட்டமிடுதல் வந்து பண்ணணும். அதே மாதிரி தான் வேலை, கடன் பிரச்சனை, மருத்துவம் பார்ப்பது, தீராத நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, குழந்தை வரத்துக்காக வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வருஷக்கணக்காக குழந்தை இல்லாமல் இருக்கா, குழந்தை பிறக்கணும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள், வேலை வாய்ப்பு, எதிர்கால வாழ்க்கை, குழந்தைகளோட படிப்பு, இது எதாக இருந்தாலும் சரி, தீர்க்கத்தரமாக இதான் எனக்கு வேணும், இது நல்லது தான் நான் யோசிக்கிறது அப்படின்னு அந்த கான்ஃபிடண்ட்டோட சிந்திங்க. எனக்கு இது வேணும்னு கேளுங்க, நிச்சயமாக அது கிடைக்கும். நினைங்க போதும், கேட்கக்கூட வேணாம், நினைங்க, மனசில் நினச்சாலே போதும். உங்களோட இறைவனுக்கு தெரியும், இந்த பிரபஞ்ச சக்திக்கு தெரியும், கொண்டு வந்து சேர்க்கும். அது சம்மந்தமான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் நம்மளே ஒரு குழப்பத்தோட இது வேணுமா வேணாமா, நடக்குமா நடக்காதா, இப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும், அப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னு நம்ம யோசிக்கும் பொழுது தான் எல்லாமே முரண்பட்டு போயிடுது. நம்மளோட வாழ்க்கையில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அதுலேருந்து வெளியே வாங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் நம்புங்க, நிச்சயமாக நல்லதாக நடக்கும். திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு தவம் மாதிரி. தவம்னா நீங்கள் ஏதோ தியானம், சிம்பிளாக சொன்னால் இது வந்து ஒரு தியானம் பண்ணுற மாதிரி. நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்கள் மனசுக்குள்ளே வரணும். காலையில் எந்திரிக்கும் போதே நல்லது நடக்கும்னு எந்திரிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தூங்கும் போதும் அதே மாதிரி தான் நல்லதை நினச்சிட்டு தூங்குங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். முக்கியமாக ஏதோ ஒரு சிலை ஒன்று வாங்குகிறோம், ஒரு தெய்வீக பொருட்கள் வாங்குகிறோம், ஒரு சிலையை வாங்கும்போது ஏதோ உடஞ்சிருது, உடனே நெகட்டிவாக வந்து யோசிக்கிறது, விளக்கேற்றும் போது விளக்கு அணைஞ்சிடுறது, அர்ச்சனை பண்ணும்போது தேங்காய் வந்து ஏதோ கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து முடிவு பண்ணிக்க கூடாது. கெட்டது நடக்க போகுது, ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது முடிவே பண்ணிக்கவே கூடாது. நம்ம மாற்றி வந்து யோசிக்கணும். ஏதோ நல்லது ஏதோ பெருசாக வந்துச்சு, ஏதோ கெட்டதாக சின்னதாக போயிடுச்சுப்பா, பெருசாக வர வேண்டியது ஏதோ சின்னதாக போயிடுச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், அது வந்து விலகி வந்துடும். அதையே யோசிச்சுட்டேவும் இருக்கவும் கூடாது. கடவுள் காப்பாற்றிட்டாரு கெட்டதுலேருந்து நம்மளை அப்படின்னு.
அதை யோசிக்காமல் நம்ம என்ன பண்ணோம், அது வந்து வெளியே வந்துடணும். எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு. சரி ரைட்டு, எல்லாமே நல்லதாக தான் முடிஞ்சிருக்கு. உடனே என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு மாற்று வழி என்னென்னு பார்த்துட்டு, பால் கெட்டு போனால் என்ன பண்ணோம், பாத்திரத்தை கழுவிட்டு அதை கெட்டு போன பாலை கொட்டிட்டு என்ன பண்ணோம், வேறு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இல்லைன்னா அந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுவிட்டு நம்ம என்ன பண்ணோம், வேறு பாலை காய்ச்சி நம்ம பயன்படுத்த வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து ஏதோ ஒரு மந்திரிச்ச தகடை மாதிரி தொங்க விடுறதுனாலையோ, ஏதோ ஒரு பொருளை வாங்கி விற்கிறதுனாலையோ, ஏதாவது ஒரு மந்திரத்தை வாங்கி சொல்லி தினமும் வந்து கெட்ட சக்தி போகணும் கெட்ட சக்தி போகணும்னு நீங்கள் மந்திரம் இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதை பார்க்குறப்ப எல்லாம் ஏதோ தகடு பதிச்சிருக்கீங்க வீட்டு வாசல், அதை பார்க்கும்போது எல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கெட்ட சக்தி தான் ஞாபகம் வரும். நல்லது ஞாபகம் வருமா? வராது. அதே மாதிரி தான் இந்த மாதிரி மந்திரங்களை உபயோகப்படுத்துகிறப்பையும் அதே மாதிரி தான். கெட்டது நீங்கள் அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இப்படி விளக்கேற்றுங்க, அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்க, அது சாமி கும்பிட்றீங்க, விளக்கேற்றுறீங்க, அதை அப்படி பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்களே என்ன பண்ணுறீங்க, அந்த தீப ஒளியின் மூலமாக இறைவன் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நிறையணும். அதுக்கு உங்களோட மனசு என்ன பண்ணணும், அவரை பற்றி சிந்திக்கணும். நீங்கள் கடவுளுக்காக விளக்கேற்றுறீங்களா இல்லை எதுக்காக ஏற்றுறீங்க? அந்த வார்த்தையை என்ன சொல்ல வைக்காதீங்க. கெட்ட சக்திக்காக வந்து விளக்கேற்றுறீங்களா? கெட்ட சக்தி கூட சண்டை போடவா நீங்கள் வந்து விளக்கேற்றி வைக்கிறீங்க? அதான் உங்கள் வேலையா? அதான் உங்களோட இடத்துக்கு நீங்களே வந்து கெட்ட சக்தியை கூப்பிட்டு போராடுற இடமா, சண்டை போடுற இடமா உங்களோட வீடு? அந்த மாதிரியான வீட்டில் இறைவன் எப்படி குடிக்கொண்டு இருப்பார்? அமைதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைஞ்சி இருக்கணும். அதற்கு உங்களோட மனது தயாராக இருக்கணும். நம்பணும், இந்த பிரபஞ்சம், இந்த ஆற்றல் எல்லாம் எனக்கு கட்டுப்பட்டு இருக்குது, எல்லாமே எனக்கு வந்து நல்லது தான் செய்யும், என்னோட இறைவன் என் கூட இருக்கார், அந்த சராசரங்களும் அவர்களோட கைக்குள்ளே வச்சுருக்காரு, எனக்கு நல்லது தான் செய்வார், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பணும். அப்படி நம்பிட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் நடக்காத விஷயம் கூட என்னாகும்னா, அந்த ஆரம்ப புள்ளி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஆரம்பமாயிரும். அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தியையும் பயன்படுத்திக்க முடியாது. நீங்கள் கும்புறோட கடவுளும் உங்களுக்கு வந்து கை கொடுத்து காப்பாற்ற மாட்டார். ஏன்னா உங்களோட கடவுளை தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு அந்த வேலைகள்லாம் தினமும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, அப்புறம் எப்படி வருவார்? அதனால தான் சொல்கிறேன், நல்லதை மட்டும் சிந்திங்க. உங்களோட பூஜைகள், புனஸ்காரங்கள், வழிபாடுகள் இது எல்லாமே உங்களோட கடவுளுக்காகவும் உங்களோட குருவுக்காக மட்டும்தான் இருக்கணும், நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் இருக்கணும். அதுதான் சொல்கிறேன். இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும்? ஒரு அபரிவிதமான சக்தியை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். நடக்காத விஷயத்தையும் நடத்தி காமிக்கும்.
எல்லாமே மாறும். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்படியே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். என்னடா நம்ம வந்து பெருசாக கேட்டோம், சின்னது தானே நடந்திருக்கு, பெருசாக நடக்கட்டும், அப்புறமா சிரிச்சிக்கலாம், இப்போதைக்கு நம்ம இப்படியே இருப்போம் அப்படின்னு இருக்கக்கூடாது. சின்னதாக ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ ஆரம்பித்தோடனே அது கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஆஹா, நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சுடா, எல்லாமே சரியாக போக போகுதுடா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? அப்படியே வரிசையாக எல்லாம் அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். எந்த ஒரு கெடுதலும் வராது. அப்படியே அந்த காலப்போக்கில் நமக்கு ஏதாவது அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கு மேலே நம்மளோட இறைவன், நம்மளோட குரு அவர் வந்து பார்த்துக்குவாங்க. நமக்கு தைரியம் வந்துடும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து மீண்டு வருவதற்கான தைரியம் நமக்கு வந்து வந்துடும். மீண்டு வந்துடலாம். எந்த ஒரு போராட்டமும் நம்ம வாழ்க்கையில் பெருசாக வந்து இருக்காது. எவ்வளோ பெரிய போராட்டம் கூட நமக்கு வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேங்கிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். உங்களோட நண்பர்கள், உங்களோட சொந்தக்காரங்க யாராவது இந்த மாதிரி எதிர்மறையாக சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாத பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு முதல்ல இந்த பதிவை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதை மட்டும் சிந்திங்க. எல்லாமே நல்லது தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமே இருக்கக்கூடாது. நல்லது நல்லது நல்லது, எல்லாமே நல்லது தான் உங்கள் வாழ்க்கையில். இந்த பிரபஞ்ச சக்தியும் நீங்கள் கும்பிடுற இறைவனோட சக்தியும் ஒன்று சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான நல்ல செயல்களை செய்ய காத்து கொண்டு இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.